ஒரு 10 இது 10 மினிஸ்டர் கொடுத்துருக்கலாம்ல, யாருக்குமே கொடுக்கல, எல்லாமே எனக்கு. ஸோ அது வந்து ஒரு சில பேருக்கு அது மேபி நல்லா ஒருத்தர்லாம் நீங்களே சொல்லிட்டீங்க சரிதானே.
கண்களை உறுத்தி இருக்கலாம்,
அப்போ வந்து போட்ட வலை அது சரிதானே, அது டெம்பரரியாக வந்து வலையை தான் எடுபட்டது. அது என்ன பண்ணாங்க, ஒரு போஸ்ட் அடித்து
வார்த்தை அது வலை இல்லை, அப்ப கூட இல்லை, நான் சூழ்ச்சிங்க இல்லை, அது வலை வீசியிருக்காங்க.
அதான் சரிதானே. அது என்னென்னா இந்த மாதிரி அது ஒரு இது பெரிய போஸ்ட் அடித்து இவங்களே போஸ்ட் அடித்து இவங்களே ஒட்டி இவங்களே ஃபோட்டோ எடுத்து உள்ளே அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு அங்கே உள்ளே இருக்கிற அம்மாவுக்கு பக்கத்தில் இருக்க கும்பலும் என்ன பண்ணியிருக்கு, உள்ளே அனுப்பிச்சு என்னை கூப்பிட்டு கேட்டாங்க, இந்த மாதிரி நான் தப்பு செய்கிற ஆள் இல்லைம்மான்னு சொல்லிட்டேன். சரி நீங்கள் போகலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா ரிசைன் பண்ண சொல்லிட்டாங்க. சந்தோஷமாக ரிசைன் பண்ணிட்டேன், அவ்வளோதான். சரிதானே.
ஒரு வெற்றியை மாதிரியே ஒரு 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 அங்கீகாரத்தை மாதிரி அதையும் ஏற்றுக்கிட்டீங்க.
அதுதான் அந்த மனப்பக்குவம் இருந்தால் தான் நிம்மதியாக இருக்க முடியும்.